உடலின் உள் உறுப்புகள் பற்றிய ஒரு சிறு கண்ணோட்டம். தசைகள் மற்றும் மூளை. மூளை - Brain, மார்புமடி எலும்பு - Rib Cage, மூட்டு எலும்பு - Spine, தசைகள் - Muscles. முக்கிய உள் உறுப்புகள் இதயம் - Heart, அருத்திரம் - Liver, சிறுநீரகம் - Kidney, நுரையீரல் - Lungs, பித்தப்பை - Gallbladder, தோல் சுரப்பி - Pancreas, செரிமான அமைப்பு வாய்நாள் - Esophagus, வயிறு - Stomach, சிறுநீர்பையில் - Bladder, சிறுகுடல் - Small Intestine, பெருங்குடல் - Large Intestine, இரத்த ஒட்டகம் இரத்த நாளங்கள் - Blood Vessels, நரம்புகள் - Nerves, பிற உள் உறுப்புகள் சிந்தை எலும்பு - Bone Marrow, உடலின் சுரப்பிகள் - Glands.
கல்லீரல் (Liver). கல்லீரல் என்பது நம் உடலின் மிக முக்கியமான உறுப்பாகும். இது நமது உடலின் ஆரோக்கியத்தை சீராக பராமரிக்க முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒன்று. கழிவுகளை வெளியேற்றுதல். கல்லீரல் நமது உடலில் தேங்கியிருக்கும் தேவையற்ற கழிவுகளை வடிகட்டுவதில் மிக்க திறமையானது. இரண்டு. விஷத்தன்மையை நீக்கம் செய்தல். நாம் உண்ணும் உணவில் இருக்கக்கூடிய விஷத்தன்மை கொண்ட பொருட்களை உடல் சேதமின்றி வெளியேற்றுவதிலும் முக்கிய பாத்திரம் வகிக்கிறது. மூன்று. உடலின் முக்கிய செயல்பாடுகள். கல்லீரல் இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. உடலுக்கு தேவையான புரதங்களை உருவாக்குகிறது. கொழுப்பை ஜீரணத்திற்கு உதவுகிறது. கல்லீரலின் பகுதிகள் மற்றும் அவற்றின் செயல்பாடுகள். கல்லீரல் (Liver) என்பது உடலின் மிகப்பெரிய உள் உறுப்பாகும். இது உடலின் உட்புற மேல்புற வலது மற்றும் இடது பகுதிகளாக இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. கல்லீரலின் முக்கிய பகுதிகள். ஒன்று. வலது பகுதியில் (Right Lobe). கல்லீரலின் பெரிய பகுதி. இதன் மூலம் இரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு உடலுக்கு தேவையான சத்துக்கள் வழங்கப்படுகின்றன. இரண்டு. இடது பகுதியில் (Left Lobe). சுருக்கமான பகுதி. இந்த பகுதியும் இரத்தத்தை சுத்திகரிக்க மற்றும் நச்சு நீக்க செயல்படுகிறது. மூன்று. பைல் வடிகால் பாயில் டக்ட். கல்லீரலிலிருந்து பைல் பாயில் என்ற ஜீரண சாறை பித்தப்பையில் கொண்டு சென்று கொழுப்பு ஜீரணத்திற்கு உதவுகிறது. நான்கு. போர்ட்டல் வீன் போர்ட்டல் வீன். ஜீரண உறுப்புகளிலிருந்து இரத்தத்தை கல்லீரலுக்கு கொண்டு வரும் முக்கிய வழி. இரத்தத்தை சுத்திகரிக்க மற்றும் சத்துக்களை வடிகட்டி வழங்குகிறது. ஐந்து. ஹெப்பாடிக் ஆர்டரி ஹபாடக் ஆர்டரி. கல்லீரலுக்கு ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை கொண்டு வரும் இரத்தக்குழாய். கல்லீரலின் செயல்பாடுகள். ஒன்று. இரத்த சுத்திகரிப்பு. நச்சுப் பொருட்களை மற்றும் தேவையற்ற கழிவுகளை நீக்குகிறது. இரண்டு. பைல் சாறு உற்பத்தி. கொழுப்பை ஜீரணத்திற்கு உதவும் பைல் சாறை உற்பத்தி செய்கிறது. மூன்று. சத்துக்களை சேமித்தல். உடலுக்கு தேவையான வைட்டமின்கள் மற்றும் சர்க்கரை போன்ற சத்துக்களை சேமிக்கிறது. நான்கு. புரத உற்பத்தி. உடலின் செயல்பாட்டுக்கு தேவையான முக்கிய புரதங்களை உருவாக்குகிறது. ஐந்து. நச்சு நீக்கம். மதுவின் பாதிப்புகளை குறைத்து உடல் பாதுகாப்பை உறுதி செய்கிறது.
இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. குறிப்பு: கல்லீரலின் அனைத்து பகுதிகளும் ஒருங்கிணைந்து செயல்படும். இதனை ஆரோக்கியமாக வைத்திருப்பது உடலின் நலத்திற்கும் முக்கியமானது.
கல்லீரல் மெடிடேஷன் மூலம் மன அழுத்தத்தை குறைத்து உடல் நலத்தை மேம்படுத்தவும். ஹோ பொனோபொனோ ஹோபொனபொனோ என்பது ஒரு பழமையான ஹவாய் ஆதிய இன சிகிச்சை முறை. இது மனதையும் உடலையும் பராமரிக்க உதவும் ஒரு ஆன்மீக சாதனை. இது மன்னிப்பு, காதல் மற்றும் நன்றி கூறுவதன் மூலம் நம் வாழ்க்கையில் சமநிலையை உருவாக்குகிறது. ஹோ பொனோபொனோ முறை முக்கிய கருத்துகள். ஒன்று. பிழையை உணருதல். நாம் செய்யும் எண்ணங்கள் மற்றும் செயல்கள் நம் வாழ்வின் நிமிடங்களை தொற்றுகிறது என்பதை உணருதல். இரண்டு. பொருட்களை சுத்திகரித்தல். நம் மனதிலிருந்து ஆழ்ந்த மன அழுத்தத்தை சுத்திகரிக்குதல். மூன்று. உரையாடல் முறை. நான்கு எளிய வாசகங்களை பயன்படுத்துதல். நான்கு முக்கிய வாசகங்கள். ஒன்று. I yam Sorry, மன்னிக்கவும். உங்கள் மனம் அல்லது உடலுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்காக மன்னிப்பு கேட்பது. இரண்டு. Please forgive me, தயவு செய்து மன்னிக்கவும். பிழைகளுக்காக இறையிடத்தில் அல்லது உங்களை மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்வது. மூன்று. Thank you, நன்றி. நீங்கள் பெற்றுள்ள அனைவருக்கும் மற்றும் எல்லா அனுபவங்களுக்கும் நன்றி கூறுவது. நான்கு. I love you, நான் உன்னை நேசிக்கிறேன். உங்கள் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் அன்பை செலுத்துவ. ஹோ பொனோபொனோ எப்படி செயல்படுகிறது? ஒன்று. அமைதியான இடத்தில் அமருங்கள். இரண்டு. உங்கள் மனதிலுள்ள பிரச்சினையை அல்லது காயத்தை நினைவில் கொள்க. மூன்று. மேலே கூறப்பட்ட நான்கு வாசகங்களை மனதார கூறுங்கள். நான்கு. ஒவ்வொரு சொல்லும் உங்கள் உள்ளத்தில் ஆழமாக உணரப்பட வேண்டும். ஹோ பொனோபொனோ பயன்கள். மன அழுத்தத்தை குறைக்கும், தன்னம்பிக்கையை அதிகரிக்க உதவும், உறவுகளை மேம்படுத்தும், உடல் ஆரோக்கியத்தை தூண்டும், ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிகாட்டும். இந்த முறை உங்கள் மனதையும் வாழ்க்கையையும் அமைதியாக மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. இதை உங்கள் தினசரியில் ஒழுங்காகச் சேர்க்க முயலுங்கள்.
My dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver.
I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver. I am sorry, please forgive me, thank you, I love you, my dear, healthy liver.
I am sorry. Please forgive me. Thank you. I love you, my dear, healthy liver. I am sorry. Please forgive me. Thank you. I love you, my dear, healthy liver. I am sorry. Please forgive me. Thank you. I love you.